அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு பல அரசியல் விஷயங்களை பேசுவதற்கு மூத்த அரசியல் விமர்சகர் திரு ரமேஷ் சேதுராமன் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எப்படி பாக்குறீங்க தேர்தல் முடிவுகள்? ஏற்கனவே நீங்க சொல்லிட்டீங்க, இருந்தாலும் நீங்க சொன்னதுதான் நடந்திருக்கு அப்படிங்கிறது மாதிரி களம் மாறிக்கிட்டு இருக்கு. நம்மளோட இன்டர்வியூல முன்னாடி சொல்லியிருந்தீங்க என்டிஏக்கு வாய்ப்பு இருக்கிறது, பாஜகவுக்கு வாய்ப்பு இல்லைன்னு உறுதியா சொல்லியிருந்தீங்க.
உண்மை.
அது இறுதியில நிரூபணமாயிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து எதிர்பார்த்த அளவுக்கு தான் ரிசல்ட் தான். இதுலயும் என்டிஏல வந்து கடைசி நேரத்துல இவங்க வந்து ஒரு சிலர் உள்ள கொண்டு வந்தது, உதாரணத்துக்கு சொன்னா சந்திரபாபு நாயுடு, இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் கை கொடுத்தது அப்படின்னு பார்க்கணும். ஆனா வந்து இது பாஜகவிற்கு ஒரு பெரிய லெசன். நீங்க வந்து மோர் லார்ஜர் தேன் லைஃப்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சனை மட்டுமே நீங்க ஃபோக்கஸ் பண்ணி நாடு பூரா வின் பண்ணிட்டு போயிடலாம், சும்மா அது ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்னு அவங்க நினைக்க முடியாது. ஏன்னா மக்கள் பிராந்தியம் வாரியாக, நம்ம ரீஜியன் வைஸ் சொல்றோம் இல்லையா, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு கணிப்புகள் இருக்கு. இந்த ஒரு கடந்த 2 மாதங்கள்ல என்ன பார்த்துக்கலாம், இல்ல 2-3 மாதங்கள்ல பார்த்துக்கலாம்னா, பாஜக எப்பவுமே வந்து ஓகே வளர்ச்சி பத்தி பேசலாம், இதெல்லாம் ஒண்ணு. நேஷனல் லெவல்ல வந்து நாங்க எல்லாம் பண்ணிட்டோம் எல்லாம் பண்ணிட்டோங்கிற மாதிரி ஒரு பேச்சு இருந்தது. இல்ல நேஷனல் காமன் அஜெண்டாவை செட் பண்ற மாதிரி. ஆனா பிரதமர் முதற்கொண்டு எல்லாரும் பார்த்தா ரீஜியன் வைஸ் பேச ஆரம்பிச்சாங்க. அப்படின்னா என்ன, ஒவ்வொரு ரீஜியன்லையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் முன்னெடுக்கப்படுகிறது. அந்த பிரச்சனையை நோக்கி இப்போ ஒரிசால வந்து பாஜகவிற்கு வந்து ஆதாயம் எதனால ஆச்சுன்னா, வந்து தமிழ்நாட்டுல எப்படி இருந்தாலும் எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு பரவாயில்ல, ஆனா ஒரிசால சொல்லும் போது தமிழரான பாண்டியன் அவரை நோக்கி வந்து கணைகள் வீசப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ அந்தந்த மாநிலத்துடைய ஒரு உணர்வுகளை தூண்டி அதன் மூலமா எப்படி நம்மளுடைய வெற்றியை தக்க வைத்துக் கொள்வது. அப்போ என்னன்னாக்கா தனிப்பட்ட முறையில வந்து மெஜாரிட்டி தொடர்ந்து இருமுறை வாங்கிய பாஜக இந்த முறை வாங்க முடியல இல்லைன்னா, இப்போ கடந்த காலங்கள்ல எல்லாம் வந்து அதிமுக சொல்லுவாங்க இல்லையா, மைனாரிட்டி திமுக அரசு, மைனாரிட்டி திமுக அரசு. அதே மாதிரியான ஒரு வார்த்தை பிரயோகத்தை கூட ஐஎன்டிஏ கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு ஒருவேளை பாஜக ஆட்சி அமைத்தா இல்லையா. அதே மாதிரி வந்து என்ன சொன்னாலுமே கூட்டணிகளை வந்து நீங்க அரவணைச்சு போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. ஆனா இந்த கூட்டணிகள் இருந்தா கூட நாளைக்கு பாஜகவை தெரிந்து வைத்திருப்பவர்களுக்கு தெரியல, நாளைக்கு வந்து அந்த தங்களோட டைரக்ட் இன்ஃபுளுன்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணணுங்கிறதுக்காக அவங்க வேற ஏதானும் ஐஎன்டிஏ கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளையோ வேற ஏதானும் கட்சிகளை உடைக்கிறாங்களா அப்படிங்கிறதும் வந்து வருங்காலங்களில் பொசிஷனை ஸ்ட்ரெங்தன் பண்ணுவதற்காக பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வேணா நம்ம பார்க்கலாம். ஆனா முதல்ல இப்போ இந்த நம்பரே கொஞ்சம் இப்படி அப்படி டில்ட் ஆகிறதுக்கு இப்போ வந்து 294 அப்படின்னு தான் சொல்றாங்க. அது டில்ட் ஆகிறதுக்கு அகைன் வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா வந்து க்ளோஸ் டு ஃபினிஷ் அப்படின்னு சொல்லும் போது அந்த நம்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் டில்ட் ஆகும் அப்படிங்கிறது தான் இப்போதைய நிலைமை. ஏன்னா பல கான்ஸ்டிடியூன்சில வந்து 2000, 1500, 2000 இந்த மாதிரியான ஓட்டு டிஃபரன்ஸ் தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். என்னை பொறுத்தவரை இது வந்து ஆட்சியை தக்க வச்சாங்கன்னா அது டெஃபினட்டா எஸ், அது ஒரு மிகப்பெரிய இது, அது எதிர்பார்த்தது ஒரு விஷயம் தான். ஆனால் மக்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ள தவறிவிட்டார்கள் தான் பார்க்கிறோம். அதாவது 2 வாட்டி வந்து டேக்கன் ஃபார் கிராண்டட். முதல் தடவை வந்து 2015 வந்து நம்ம டிமானிட்டைசேஷன் பார்த்தோம். அப்புறம் அந்த ஜிஎஸ்டி இதெல்லாம் பார்த்தப்போ கூட மக்கள் அப்போ கூட ஒரு பாசிட்டிவா இருந்தாங்கன்னு பார்த்தோம். அதை வந்து ரொம்ப ஈஸியா கடந்து போயிட்டாங்க. ஓ, நமக்கு வந்து எல்லாமே இருக்கு. இதே ரெண்டாவது டேர்ம் வந்தப்பையும் பல விஷயங்கள் பார்த்தோம். ஆனா இவங்க வந்து இவங்களுக்கு பெரிய ஷாக்கு எங்க இருந்தது அப்படின்னு ஓப்பனா சொல்லணும்னா, நம்ம வந்து ராமர் கோவிலை கட்டலாம். அதாவது என்னன்னா, ராமர் கோவில் வேர்டிக்கு எப்பயோ வந்திருக்கணும். ராமர் கோவிலை இன்ஃபேக்ட் சொல்லணும்னா 5 வருஷம் 4 வருஷம் முன்னாடியே கூட நம்ம கட்டி அதுக்கான வேலைகளை பண்ணியிருந்தோம். ஆனா இந்த அரசே தான், அதுவும் குறிப்பா இந்த தலைமையில் இருந்தவர்கள் தான் இந்த கேஸை டிலே பண்ண பார்த்தாங்க. இந்த கேஸையே 2024 தான் இதுக்கான தீர்ப்பு வரணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனா அது சுப்பிரமணிய சுவாமி போன்றவர்கள்லாம் வந்து இதை செய்ய விடாமல் செஞ்சதுனால அது ஒரு பெரிய கோவம் இருந்தது. அவர் வந்து கேஸ்ல இருந்தா விலகலாம் சொன்னாங்க. ஆனா ஒரு லெவலுக்கு மேல ஒரு எமோஷனல் இஷ்யூவை பேசிக்கொண்டே போனால் அது வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, இந்த கோவிலை கட்டி முடித்த பிறகு ராமநவமிக்கு சொல்ல போனா திருப்பதி அளவுக்கு இங்கேயும் கூட்டம் வரும்னு சொன்னாங்க. போன எல்லாரும் சொன்ன விஷயம் இந்த அளவுக்கு கூட்டம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது தேர்தல் சமயத்திலையும் இந்த நேரத்திலையும் இப்பதான் அதுவும் வந்து முதல் ராமநவமி கோவிலை திறந்து வைத்துங்கும் போது அதுலயே ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட். ஏன்னா கோவிலை முடிக்காம திறந்தாங்கன்றத ஆரம்பிச்சு 1008 சென்டிமெண்ட்ஸ்ல இருந்து பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்ட் வரலுக்கு இதை கவனிக்க தவறுனாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், வாரணாசியில ஆரம்பத்துல பார்த்தோம். இப்போ வேணா வந்து வாக்கு வித்தியாசத்தை பெருமளவுல வந்து மோடி வந்து வந்துட்டார் அஹேதுன்னு சொல்றோம். பட் ஆரம்பத்துல வந்து அவருக்கு கொஞ்சம் தொய்வு இருந்த மாதிரியான ஒரு சில பூத்துகள், அதுவும் மைனாரிட்டி வாக்கு வங்கி பூத்துகள் எல்லாம் வந்து தொய்வு இருந்ததாக சொல்லப்பட்டது. ஆனா நம்ம கவனிக்கக்கூடிய பல அம்சங்கள்ல ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னாக்க, அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி, அதாவது சப்கா சாத் சப்கா விகாஸ்னு சொன்னாங்க. ஆனா உண்மையிலேயே அது இருக்காங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி மக்கள் கிட்ட வந்ததுதான் அது பிரச்சனை. நீங்க வந்து மைக்ரோ எக்கனாமிக் ஃபேக்டர்ல நீங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போகலாம். ஆனா மேக்ரோ எக்கனாமிக் ஃபேக்டர்ங்கும் போது பல விஷயங்களை போட்ட விட்டுருக்காங்க. நிஜமான உண்மையான நல்ல டாப் கிளாஸ் எக்கானமிக்ஸ் சொன்ன அட்வைசஸை உண்மையிலே ஏற்றுக்கிற தான் தோன்றித்தனமாக தொடர்ந்து எல்லாத்தையும் செஞ்சாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதனாலே எக்கானமியில வந்து
சார்.
ஒண்ணும் இல்லை சார். இப்போ இவங்க இப்போ ஆட்சியை தக்க வைக்கிறதே பாஜகவுக்கு பெரிய சவாலா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா துணை பிரதமர் வாய்ப்பை வந்து கொடுக்குறேன் அப்படின்னு காங்கிரஸ்ல இருந்து சொல்லப்பட்டிருக்கிறதா தகவல்கள் 2-3 சேனல்ஸ்ல அந்த நியூஸும் போயிட்டு இருக்கு.
ஆமா,
அதாவது காங்கிரஸ் இந்தியா கூட்டணி சார்பா நிதிஷ்குமாருக்கு வந்து துணை பிரதமர் பதவி வரைக்கும் கொடுக்க தயாராக இருக்கிறதாக வந்து ஒரு கருத்து சொல்லப்படுது. இன்னொன்னு, இந்த ஹைதராபாத் டீல் தான் சந்திரபாபு நாயுடு எதிர்பார்க்கிறாரு, அந்த டீல் அவருக்கு சாங்ஷன் பண்ணி விட்டுட்டு அவரையும் நம்ம பக்கம் இழுத்துக்கலாம் அப்படிங்கிற மோட அக்ரஸிவா இந்த முறை போஸ்ட் போல் அலையன்ஸா காங்கிரஸ் முயற்சி பண்றதா சொல்லப்படுது. இந்த அக்ரஸிவ்
அது முயற்சி பண்ணுவாங்க. அப்படி பார்த்தா இல்ல, அப்படி பார்த்தா நான் இன்னொரு கணக்கையும் நான் சொல்றேன். இது வரைக்கும் சொல்லலைன்னு சொன்னோம் இல்லையா? இந்த பக்கத்துல இருந்து 2 பேருக்கிட்டையும் இருக்கு. வந்து வெறும் தியானம் பண்ணிட்டு பண்ணிட்டு போல, ஏன் பல விஷயங்களை பேசிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது அது ஒரு உள்குத்தும் இருக்கு. சரியா? ஸோ அதனால எல்லா தரப்புல இருந்தும் எல்லாத்துக்கான முயற்சிகள் எல்லாம் பண்ணத்தான் செய்வாங்க. அதனால அது நடக்கும். அது எப்படி இப்போ பொறுமையா தான் நம்ம பார்க்க போறோம். இருந்தாலும் இது ஒரு பெரிய லெசன். ஏன்னா வந்து எப்படின்னாக்கா தொடர்ந்து இவங்க வைக்கக்கூடிய வாதங்கள் எல்லாம் இப்ப அடுத்தது ஒரு ப்ரெஸ் பிரீஃப் வரப்போகுது. அடுத்தது வெரி ஷார்ட்டா காங்கிரஸ்.
4 மணிக்கு
ஆமா ஆமா, அது வந்து அந்த ப்ரெஸ் பிரீஃப் வேற என்னங்கிறத நம்ம பார்க்க தான் போறோம். இந்த மாதிரி நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் இது இருக்கு. 6-7 மணி வரைக்கும் கொஞ்சம் அப்படியே இன்ட்ரெஸ்டிங்கா ஜாலியா போகும். ஏன்னா
5:30 மணிக்கு சந்திக்கிறார்கள். காங்கிரசின் தற்போதைய எம்பிக்களை மற்ற கட்சியினர் இழுக்க பார்ப்பதாக ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க.
அதெல்லாம் வந்து இருக்கும், அதெல்லாம் நடக்கும். ஏன்னா ஒரு எம்பி வந்து கடைசி நேரத்துல தாவிட்டாருன்றதையும் பார்த்தோம். இதெல்லாம் வந்து நடப்பது சகஜம். ஆனா இவங்க பொசிஷன் வீக் ஆனா அதுக்கு அதை ஸ்ட்ரெங்தன் பண்றதுக்கு எந்த நிலைக்கும் போவதற்கும் தயாரா இருப்பாங்க. ஏன்னா பொலிட்டிக்ஸ். ஆனா இதுல பெரிய விஷயம் என்னன்னா, பாஜக தனி மெஜாரிட்டி வாங்கல அப்படின்னா எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிப்பாங்கன்னாக்கா, மோடியுடைய அலைங்கிறது கிடையாது அப்படிங்கிறதான், அதை தாண்டி போயிட்டாங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இதுல வந்து பல தவறுகளை வந்து பாஜக மட்டும் இல்லை, அது கூட்டணி கட்சிகளாக இருந்த ஒரு சில கட்சிகளும் செய்தாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் அதிமுக. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து குறைஞ்சது ஒரு 10-15 எம்பியான வச்சிருந்திருக்கலாம். அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருந்திருக்கும். கூட்டணி ஆட்சின்னு வரும்போது அது ஒரு பெரிய அட்வான்டேஜா இருந்திருக்கும். அவங்களோட பொசிஷன்ல அட்லீஸ்ட் ஒரு 10 எம்பி இருந்திருந்தாங்கன்னா அவங்க ஒரு போர்ட்போலியோ கூட வாங்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தது. ஆனா அதை எதையுமே செய்யாமல் அவங்களும் விட்டுட்டாங்க அப்படிங்கிறது ஒரு நிலை. ஆனா
2 கேள்விகளோட நீங்க அந்த இதை கண்டினியூ பண்ணுங்க சார். ஒரு கேள்வி வந்து, தமிழ்நாட்டுல பாஜகவோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே அதிகரிச்சிருக்கு, பல இடங்கள்ல 2வது இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அதிமுகவை பின்னுக்கு தள்ளி நாங்க வந்து ஒரு 50% இடங்கள்ல தமிழ்நாட்டுல நாங்க தான் முக்கியமான 2வது கட்சின்றத தமிழ்நாடு பாஜக நிறுவி இருக்கிறதான்றது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி, அதிமுக வந்து இதோட இது 10வது தோல்வியா திரு எடப்பாடி பழனிசாமியின் தலைமையின் கீழே அவங்க சந்திக்கிறாங்க. நடந்த அத்தனை தேர்தல்கள், இடைத்தேர்தல்கள் எல்லாத்தையும் சேர்த்து. அப்ப தொடர்ந்து தனது தலைமை பொறுப்பிற்கான சவாலை தோற்றுக்கொண்டே இருக்கிறாரா எடப்பாடி அப்படிங்கிற கேள்வியும் வருது. இந்த தேர்தல் தற்போதைய நிலவரத்தை வச்சு இதுக்கும் சேர்த்து பதில் சொல்லிட்டீங்கன்னா.
இல்ல நிச்சயம் அதுதான் முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லையா, ரெண்டு தரப்பும் வந்து பெரிய தவறை பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டுல ஒரு வெற்றி முக்கியமான ஒரு வாய்ப்பை தவற விட்டுருக்காங்க. அட்லீஸ்ட் 50% சீட்டை வந்து ரொம்ப ஈஸியா புடிச்சுக்க முடியும். ஏன்னா தமிழ்நாட்டுல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. இந்த 3 வருஷத்துக்குள்ளேயே திமுகவின் ஆட்சிக்கு எதிராக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி செட்டா இருக்கும்போது அதை அறுவடை செய்ய தவறிவிட்டார்கள். நான் நிறைய இதுல நம்ம பார்க்கலாம், அதாவது இந்த வாக்கு வித்தியாசங்கள்ல ரெண்டுத்தையும் கூட்டி பார்த்தா தெரியும், அவங்க வாங்கியிருக்க வாக்கு, இவங்க தனித்தனியா வாங்கியிருக்கிற வாக்கு, இதையெல்லாம் சேர்ந்து பணி செஞ்சிருந்தாங்கன்னா பிளஸ் எவ்வளவு ஒரு 10% வாங்கியிருப்பாங்களா, இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்தா பிளஸ் ஒரு 10%, அந்த மாதிரியான ஒரு வாக்கு அறுவடையை செய்திருக்க முடியும். அதை பெருமளவுல தவறிட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி
சார் கண்டினியூ பண்ணுங்க சார், கண்டினியூ.
இல்ல மக்களுடைய மனநிலையை வந்து புரிஞ்சுக்கல. இப்போ யங்ஸ்டர்ஸ் தான் பெருமளவுல ஓட்டு. இந்த வாட்டி யங்ஸ்டர்ஸ் வந்து பாஜகவிற்கு சாதகமான சூழ்நிலை இல்லை, பாதகமாகவும் இல்லை சாதகமாகவும் இல்லைங்கிறது ஏன்னு சொல்றேன்னா, 2014ல ஒரு 18 வயது குறைந்து பூர்த்தி அடைந்து முதல் முறை வாக்காளராக இருப்பவருக்கு இன்னைக்கு வயசு 28. அப்படின்னா என்ன ஆகி குறைஞ்சது ஒரு கல்யாணம் ஆயிருக்கும், அட்லீஸ்ட் ஒரு குழந்தை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு, ஒரு மிடில் கிளாஸ், ஒரு 4 லோன் இருக்கும், ஒரு கார் லோன், ஒரு வீட்டு லோன், ஒரு இந்த லோன் அந்த லோன் இருக்கும், கமிட்மெண்ட்டு ஃபேமிலியில வந்து அப்படின்னா என்ன, வயசான பேரண்ட்ஸ்க்கு வந்து ஏஜ் ஆகுது, அவங்களுக்கான செலவு என்ன, ரிட்டையர் அந்த மாதிரி எல்லாமே இருக்கு இல்லையா, குடும்ப கமிட்மெண்ட் எல்லாம்.
செலவுகள்
அப்போ அவங்கள ரியாலிட்டி பைட் அப்படின்னு சொல்லுவோம், அது அந்த இடத்துக்கு வந்து நிக்கிறாங்க. சரி, 2019ல 18 வயசு, நான் சொல்றது குறைஞ்சது 18 வயசு இல்லையா, அது வந்து 18ல இருந்து 23 வயசு வரைக்கும் இருந்திருக்கலாம். அப்படின்னா இன்னைக்கு 28ல இருந்து 32 வயசு 33 வயசு வரைக்கும் முதல் தரம் ஓட்டர். இதுல அடுத்தது வந்து
19
2019ல 18 வயசு இருந்தவங்க இன்னைக்கு அவங்களுக்கு வயசு 23. ஸோ 23 அகைன் நம்ம கணக்கு போட்டு பார்த்தா என்ன வருது, இப்போ அவன் காலேஜை முடிச்சிருப்பான், ஒண்ணு மேல் படிப்பு நோக்கி போகணும், இல்லைன்னா மேல் படிப்பு கூட அதை துவங்கிருக்கணும், வேலையை நோக்கி போகணும்.
வேலை.
அப்போ வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் அவங்க ரொம்ப தெளிவா வந்து ஐஎன்டிஏ கூட்டணி சொன்னதெல்லாம் சும்மா போற போக்குல சொல்லிட்டு போன விஷயம் இல்லை. அவங்க எதை சொன்னா எங்க வலிக்கும் அப்படின்றது ரொம்ப அழகா தெளிவு பெற்று அங்கங்கங்க அதற்கான காய்களை சிறப்பா நகர்த்தினாங்க அப்படின்னா, அதாவது என்னதான் ஆப்பனண்ட் எனக்கு அகெயின்ஸ்ட் ஒரு அப்போசிட் வியூ இருக்கு இல்லைங்கிறதெல்லாம் வேற, ஆனா அவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இங்கே தவறு நடந்தாலும் சுட்டி காட்ட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல அதே மாதிரி ஒவ்வொரு பாயிண்டா அவங்க கொண்டு போனாங்க. சிறுபான்மை வாக்கு வங்கிகளை கன்சாலிடேட் பண்றது.
வங்கியை, வாக்கு வங்கியை எப்படி நம்ம வந்து திரும்ப கன்சாலிடேட் பண்றது, அதை எப்படி எதிராக இந்த அரசுக்கு எதிராக திருப்புவது அப்படிங்கிறத கணக்கச்சிதமா பண்ணாங்க. இந்த மாதிரி இப்போ டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணி எல்லாம் பண்ணி கூட டெல்லியில பெருமளவு சீட்டை வந்து பாஜக வாங்குவதற்கான வாய்ப்புன்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அங்கேயும் ஆன்டி இன்கம்பன்சிங்கிற அளவுல இருக்குங்கிறது. ஆனா அதையே பஞ்சாப்ல செய்ய முடியல. பஞ்சாப்ல வந்து அது ரிவர்ஸ் வந்து உல்டாவா இருக்கு. அது வந்து அட்வான்டேஜ் டு ஆம் ஆத்மி கட்சி அந்த மாதிரி அது போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஹிமாச்சல் பிரதேசமும் சரி, மத்திய பிரதேசமும் சரி, பொதுவாக பாஜகவிற்கு சாதகமான சூழல் தான் இருக்கு அப்படின்னு வந்து நம்ம நல்லாவே பார்க்க முடியும். ஆனா மற்ற ஒரு சில மாநிலங்கள்ல வந்து இப்ப நம்ம மகாராஷ்டிராவை எடுத்துப்போம், இல்லைன்னா வந்து இந்த சைடு வெஸ்ட் பெங்கால், இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லயும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சு அவங்களுக்கு நிச்சயமா இருந்திருக்கு அப்படிங்கிறது. இதுவே வந்து உள்ளுக்குள்ளேயும் வந்து இப்போ கட்சிக்குள்ளேயும் ஒரு பாஜகக்குள்ள ஒரு சலசலப்பை வந்து திரும்ப இரண்டு டேர்ம் முடிஞ்சு இதுவாகும் போது இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் இருக்கு. ஏன்னா இப்போ வந்து பெரிய தலைமை அவங்களுடைய ஸ்டைல் ஆஃப் ஆபரேட்டிங் அந்த ரீஜனல் ஃபேசஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வெறும் நேஷனலிஸ்டிக்கா ஒரே ஒரு ஃபேஸை வச்சு ஓட்டுற அந்த மாதிரியான பண்ண விஷயங்கள் எல்லாம் அது பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படின்றது தான் இதெல்லாம் கதை. இதுக்கும் முத்தாய்ப்பாக என்னவோ எங்களுக்கு RSS தேவையில்லை, எங்க தேவை தான் அவங்களுக்கு தேவைங்கிற ரேஞ்சுக்கு வந்து ரொம்ப பேசியிருக்காங்க. ஸோ அதனால வந்து இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால இவங்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்னாக்கா இவங்களுக்கு எல்லாமே இவங்களுக்கு வேலை செஞ்சு பழக்கம் கிடையாது. பெருவாரியா வந்து வேலை செய்யறது வந்து இந்த தாய் இயக்கமான RSS அதன் சித்தாந்தத்தை நோக்கி இருக்கக்கூடியவங்க தேச பணி அப்படின்ற முறையில அதை செய்யணும். நம்ம ஐடியாலஜிக்கல் இதுல வந்து க்ளோசர் டு ஐடியாலஜி இந்த பார்ட்டி இருக்குன்றதுனால ஒரு ஃபேவரபிளா பண்ணுவாங்க. இப்போ இந்த மாதிரி தப்பு மேல தப்பு மேல தப்பு பண்ணதுனாலதான் இன்னைக்கே இந்த ரிசல்ட்டை நம்ம பாக்குறோன்றதுதான் நிதர்சனமான உண்மை.
சார், இப்போ இவங்க திருப்பி மூன்றாவது முறையா ஹாட்ரிக் டேர்ம்ல மோடி தலைமையிலான அரசு வந்து பதவி ஏற்குது அப்படின்னு வச்சு,
இல்ல ஹேட்ரிக் ஓகே, யார் தலைமையிலங்கிறது தெரியும் இனிமேல்.
சரி, ஹாட்ரிக்கா இது என்டிஏ கூட்டணி பதவி ஏற்குது அப்படின்னு வச்சுக்கிறோம் அப்படின்னா, பாஜகவின் தேர்தல் அறிக்கைகள்லையும் சரி, பல்வேறு இடங்கள்ல அவங்க சொல்லிட்டு வந்த வாக்குறுதிகளும் சரி, புதிய கல்விக் கொள்கை, நீட்டு தேர்வு, இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. எதெல்லாம் பாஜகவின் மீது விமர்சனமாக வைக்கப்பட்டதோ அது அத்தனையும் திருப்பி அவங்க அவங்க இஷ்டத்துக்கு நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்ற விஷயங்கள் எல்லாம் பாஜகவால் திருப்பி செய்ய முடியுமா? இப்போ ஆர்டிகல் 370 ரிவோக் பண்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயம்
இல்ல அதெல்லாம் அதாவது இப்ப நான் ஒரு விஷயம் இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன்,
இல்ல, ஒரு எந்த ஒரு பில்லையுமே அவங்களால பாஸ் பண்ண முடியுமா தனியா? இல்ல அதுக்கான
அதெல்லாம் பண்ணலாம்.
அதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து number game, give and take. அதான் சொல்றேனே, பாராளுமன்றத்துல நடக்கிற டிராமா இருக்கு இல்லையா, நான் அதெல்லாம் கிட்ட கண்டு பார்த்தேன்றதுனால சொல்றேன். அந்த டிராமா எல்லாம் வந்து இங்க நம்ம வெளியில பாக்குற டிராமா எல்லாம் தோத்து போயிடும். ஓகே, பல இடங்கள்ல பல செட்டிங்கெல்லாம் நடக்கும். அப்படின்னாக்க எதிர்கட்சி தலைவர் இவங்களை கூட கூப்பிட்டு சொல்லுவாங்க, கொஞ்சம் நீங்க இந்த கேள்வி கேளுங்க, அதுக்கு அப்பதான் நாங்க இந்த மாதிரி பதில் சொல்றோம், அது இப்படி பண்ணிக்கலாம். இன்னொன்னு வந்து வெளிநடப்புல இருந்து எல்லாமே இது நடக்கும். நான் எங்களுக்கு பிடிக்கல, எதுக்கு ஓட்டு போட மாட்டோம், வெளிநடப்பு பண்ணிடுவோம் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே எல்லா இதுலயும் நடக்கும். எப்படின்னாக்க ஒரு சில கட்சிகளுக்கு ஒரு சில விஷயங்களை செய்ய முடியாது. ஒரு உதாரணத்துக்கு ஓப்பனா வச்சு, காங்கிரஸால இன்னும் 50 வருஷம் ஆனாலும் இந்த ஆர்டிகிள் 370 இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுடைய நேச்சுரல் அலைஸ்ன்னு சொல்லக்கூடிய அவங்க அட்லீஸ்ட் இது வச்சிருக்கக்கூடிய அப்துல்லா, உமர் அப்துல்லா, இவங்க எல்லாரையும் அவங்க வந்து இது பண்ணணும்னா காம்ப்ரமைஸ் பண்ணிட்டே போகும். இது குறைந்தபட்ச செயல் திட்டம் அந்த மாதிரிதான், காமன் மினிமம் ப்ரோக்ராம் மாதிரி ஏதானும் நீங்க இதை தொடக்கூடாது, நீங்க அதை தொடக்கூடாதுன்னு கடைசி வரைக்கும் தொடவே மாட்டாங்க. ஆனா அதுக்கு நமக்கு ஆப்போசிட் ஐடியாலஜி இருக்கக்கூடிய பார்ட்டி வந்து அதை பண்ணிட்டாங்கன்னா அதை கிரிட்டிசைஸ் பண்ணும். ஸோ நம்மளுக்கு ஒரு ஃபேவரபிளா, ஆனா வந்துட்டு அதை ரிவர்ஸ் பண்ணணும். இது வந்து எப்பவுமே ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா. அதுதான் வந்து இங்கேயும் நடக்கும். அதுக்காக வந்து திரும்ப கொண்டு வருவோம்னா யாரையான சொல்ல சொல்லுவோங்க, ஆர்டிகல் 370 திரும்ப நாங்க கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்றதுக்கான சான்ஸ் இருக்கான்னா அப்சல்யூட்லி not. இதே மாதிரிதான் இப்ப நீட்டு விவகாரம் அப்படின்னாக்கா கோர்ட்டு இது what ever it is, இதுல வந்து நாங்க வந்து நீட்டை ஒழிக்கிறோம்னா அதுக்கு பதிலா வேற தானே ஒண்ணு இது பண்ணுவாங்க. அந்த எதிர்த்தரப்புல இருந்தாங்க ஜிஎஸ்டியை ரிமூவ் பண்ணுவாங்களான்னு சொல்லட்டுமே, மாட்டாங்க. ஏன்னா எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு சிலது காமன் அஜெண்டா இருக்கும். இப்படிதான் டாக்ஸ் இதை நோக்கி போகணும், இப்படிதான் வந்து ஃபியூவல் ரேட்ஸை வச்சிருக்கணும், இப்படித்தான் இது பண்ணணும், இந்த மாதிரி எக்கனாமிக் ஆஸ்பெக்ட்ல விஷயத்துல நிறைய காமன் இது இருக்கும். அது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். ஆதாரை வந்து நாங்க ரிமூவ் பண்ணாங்களா என்ன பாஜக? ஒன்றும் கிடையாது. அதை வந்து கேட்டா நாங்க அதை மாடிஃபை பண்ணி ஆஹா ஓஹோ நாங்க இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டோன்ற மாதிரி தான். ஒரு சிலதெல்லாம் இவங்க வந்து வேண்டான்னு நினைச்சாலும் அதை ரிமூவ் பண்ண முடியாது, வேணும்னு நினைச்சாலும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதுங்கிற மாதிரியான நிலைமை தான் பொதுவாக இருக்கும்.
சார், தமிழ்நாட்டுல அண்ணாமலையோட பெர்ஃபார்மன்ஸை எப்படி பாக்குறீங்க? இந்த இன்டர்வியூவோட இறுதி கேள்வியா வச்சு அவர் நடந்ததும் தமிழ்நாடு முழுக்க பயணம் பட்டு பாஜகவை ஒரு ஆணித்தரமான ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பார்ட்டி, நாங்களும் களத்துல இருக்கோம், கேம்ல இருக்கோம் நிரூபிச்சிட்டாருன்னு பார்க்கணுமா? இல்ல அவரு சொன்ன அத்தனை வார்த்தைகளுமே வந்து தொண்டர்களை ஊக்குவிக்கதான், 40ஐயும் பிடிக்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும், பட் ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி 26க்கான அலையன்ஸை ஃபார்ம் பண்றதுலையும் 26ல பாஜக 4 ஃப்ரண்ட்ல இருக்கணுங்கிறதுக்காக 24ல வேலை பார்த்திருக்காருன்னு எடுத்துக்கணும். எப்படி பார்க்கறது?
இல்ல, நான் வந்து தலைமை தனிப்பட்ட முறையில எல்லாம் நான் கமெண்ட் கொடுக்க விரும்பல. நான் வந்து ஜஸ்ட் பாஜக அப்படிங்கிற முறையில நான் ஒரே விஷயம் தான் சொன்னேன். நார்த்து, அதாவது நம்ம வந்து இந்த நார்த் ஸ்டேட்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம்னா வட இந்தியான்னு சொல்லக்கூடிய இடத்துல வாக்கு சதவீதம், பாஜகவின் வாக்கு சதவீதம் சரிந்திருக்கிறது. தனக்கு அவங்களோட ஸ்ட்ராங் ஹோல்டு ஹிந்தி பெல்ட், ஆனா வாக்கு சதவீதம் சரிந்திருக்கிறது. ஆனா ஒரு நம்ம எப்படி வச்சுப்போமே, ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கு, சரியா, ஒரு வாட்டர் கிளாஸ் இருக்கு, அதுல அரை அளவுக்கு தண்ணி இருக்கு. இத கற்பனை பண்ணிப்போம், தலைகீழா இருக்குன்னு. அப்போ நான் நார்த்து ஃபுல்லா இருக்கு, சவுத்துல தண்ணி கொஞ்சமா இருக்கு, கொஞ்சமா இருக்கு, சரியா? ஆனா அந்த இதை சாய்க்கிறேன் நான். அதை சாய்க்கும் போது என்ன ஆகுது, தண்ணி இப்படி ஆகுது இல்லையா? அப்போ என்ன, இங்க இருக்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய வேக்யூம் அந்த கேப் இங்க வருது, இந்த இடத்துல இருக்கக்கூடிய தண்ணி இங்க கீழே வருது. அதே மாதிரிதான் அங்க இறங்குது ஓட் ஷேரு, இங்கே கூடுகிறது. ஸோ அது வகையில வெறும் தமிழ்நாடு மட்டும் இல்ல, பொதுவாகவே சவுத் இந்தியால வாக்கு சதவீதம் கூடியிருக்கு. இதுக்கு உதாரணம் தான், அட்லீஸ்ட் ஒரு சீட்டானும் வந்து 2 சீட் ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்து ஒரு சீட்டை வந்து கேரளால வின் பண்றாங்க.
கேரளால
அதே மாதிரி தான் இப்போ வந்து கேரளான்னு விட்டோம்னா தமிழ்நாட்டுல. ஸோ தமிழ்நாட்டுல என்னங்கிறது நம்ம வந்து we have to see.
Close காலா தான் இருக்கு இன்னும் அந்த ஒரு சீட்டு.
Correct correct.
ஆமா,
அதனால இந்த மாதிரியாக இருக்கு. அடுத்தது வாக்கு சதவீதம் நிச்சயமா இன்க்ரீஸ் ஆகுது. சரி, இதை தான் சொல்றேன், வாக்கு சதவீதங்கள் தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆகிக்கொண்டுதான் போகும். ஒரு சில கட்சிகள் தொடர்ந்து வேலை செய்தால், அது யாரு செஞ்சாலும் சரி. ஆனா தனிப்பட்ட முறையில வின் பண்ண முடியல அப்படின்லாம் சொல்லும்போது ஒரு கிளவுட் சும்மா போற போக்குல, இது எடப்பாடி அவர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா இவரா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், என்னவோ எங்களுடைய கம்யூனிட்டி ஆஹா ஊஹூ, எங்களுடைய கொங்கு பெல்ட், நாங்கெல்லாம் வந்து அப்படியே வந்து மொத்தமா வாரி சுருட்டி ஓட்டை வாங்கிடுவோம்லாம் நினைச்சாங்கன்னா அதெல்லாம் நடக்காது. Tamil Nadu is a different game also. அது வந்து அதே மாதிரி வந்து தங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், அடுத்தவங்களுக்கு எதுவும் தெரியாதுங்கிற மனப்பான்மையோட அந்த தலைமை வந்து பொதுவா இருந்தாங்க அப்படின்னாக்க, அது வந்து நீங்க வந்து ஒரு சில ரிசல்ட்டை காட்டலாம், அது நேச்சுரல் ரிசல்ட், அதாவது வளர்ச்சிங்கிற மாதிரியான. ஆனா அது வந்து லீடிங் டு விக்டரியான்றது தான் ரொம்ப முக்கியம். தேர்தல்னு ஒண்ணு வந்துட்டா அந்த விக்டரி ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அது அடுத்தது வருவதற்கு 5 ஆண்டுகள் வெயிட் பண்ணணும். 5 ஆண்டுகள்ங்கிறது சாதாரண காலம் கிடையாது. 5 வருஷத்துல வந்து மெனி திங்ஸ் சேஞ்சஸ். ஸோ அதனால அரசியல்ல சொல்லுவோம், ஒரு வாரம்ங்கிறதே ஒரு நீண்ட இடைவெளின்னு சொல்லும்போது 5 ஆண்டுகள்ங்கிறத வந்து பல விஷயங்களை பார்ப்போம், பல பல விஷய நகர்வுகள், நிகழ்வுகள். அது வந்து அதுவும் வந்து தேசிய கட்சியா இருந்ததுன்னா அதெல்லாம் சொல்லவே தேவையில்லை. அதுல என்னென்னலாம் நடக்கும், எது எப்படிலாம் நடக்குங்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது இதை எல்லாத்தையும் வந்து ஒரு தொலைநோக்கோட பாக்குறது வேற. ஆனா குவிக்கர் வின்ஸ், ஷார்ட் டேர்ம்ல எவ்வளவு குயிக்கா நம்ம வந்து பல விஷயங்களை வின் பண்றோங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இப்படித்தான் நான் அதை பாக்குறேன்.
உங்களோட பிஸியான டைம்ல நேரம் ஒதுக்கி தேர்தல் முடிவுகள் குறித்தான பல்வேறு விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். Thank you sir.